பல்கலைக்கழகங்களில் வேந்தர்கள் என்ற அந்தஸ்தோடு இதுவரையிலும் நீடித்த ஆளுநர்களை நீக்கி தமிழ்நாடு முதலமைச்சரே வேந்தராக பொறுப்பேற்கக்கூடிய வகையில் முழு அதிகாரங்களையும் மாநில அரசு எடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பி வைத்தது அந்த மசோதாக்கள் முழுக்க முழுக்க ஆளுநருடைய அதிகாரத்தையும் பறிக்கக்கூடிய வகையிலே இருந்த காரணத்தினால் மேலும் பல்கலைக்கழகங்கள் உடைய துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அந்த குழுவில் யூஜிசி என்று அழைக்கப்படக்கூடிய பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய உறுப்பினரும் இடம்பெற வேண்டும் என்ற விதிகளெல்லாம் நீர்த்து போய்விடும் அர்த்தமற்றதாகிவிடும் என்ற காரணத்தினால் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை இரண்டு முறை சட்டமன்றத்திலே நிறைவேற்றிவிட்டால் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்ற ஒரு இயந்திரத்தனமான சரத்தை வைத்து கொண்டு அதை வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு எடுத்து சென்று இரண்டு நீதிபதிகள் அமர்வு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த தீர்மானங்களுக்கு ஆளுநரே அதிகாரம் அதல்ல ஆளுநரே வந்து அதற்கு அனுமதி அளிக்காவிட்டாலும் கூட அனுமதி அளிக்கப்பட்டதாக கருத வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒன்றை தீர்ப்பு கொடுத்திருக்கிறது இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அமைப்பினுடைய அதிகாரத்தை இன்னொரு அமைப்பு எடுக்க முடியாது நாடாளுமன்றத்தினுடைய சட்ட மீற்றும் உரிமையை சட்டமன்றம் எடுக்க இயலாது ஒரு சட்டமன்றத்தில் ஏற்ற வேண்டிய சட்டத்தை ஒரு பஞ்சாயத்து முடியாது ஒரு நகராட்சி ஈற்ற முடியாது ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களினுடைய அடிப்படையில் அதுபோன்று ஏதாவது உத்தரவுகள் கொடுக்க வாய்ப்பிருக்கிறது என்ற அந்த ஒரே சரத்தை பயன்படுத்தி கொண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு இரண்டு நீதிபதிகள் தமிழ்நாடு அரசினுடைய அந்த பத்து மசோதாக்களுக்கும் அனுமதி அளிக்கக்கூடிய வகையிலே தீர்த்தளி தீர்ப்பு அளித்து அது மட்டுமல்ல ஆளுநர்கள் குறிப்பிட்ட காலத்துக்குள் மசோதாக்களுக்கு தீர்ப்பு அதாவது அனுமதி அளிக்க வேண்டும் என்று சொல்லியதோடு இந்தியாவினுடைய அரசியல் சாஸ்திரனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களுக்கும் காலக்கெடுவை நியமித்து அந்த உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது அது இதுக்கு இரண்டு நீதிபதிகள் தான் இவைகளெல்லாம் வந்து ஒரு ஜனநாயக நாட்டில் நடக்கக்கூடிய செயல்கள் நடக்கக்கூடாது இவைகள் இதெல்லாம் கான்ஸ்டியூஷன் இதெல்லாம் வந்து இந்திய அரசியல் சாசனத்தினுடைய பல்வேறு அம்சங்களை அலசிய பிறகே இது போன்ற தீர்ப்பு கொடுக்கணும் இது ரெண்டு நீதிபதிகளால் கொடுக்க முடியாது கொடுக்கக்கூடாது அது வந்து இந்திய அரசியல் சாசனத்தை கேலி இருநூறு வருடங்கள் வந்து இந்தியா சுதந்திரத்துக்காக போராடி அதற்கு பிறகு ஏறக்குறைய மூன்று நான்கு வருடங்கள் பல நிபுணர்கள் அடங்கிய குழு ஆய்வு செய்து பல நாட்டினுடைய எல்லாம் கணக்கிலே வைத்து அதுக்கு பிறகு வடிவமைக்கப்பட்டது தான் இந்திய அரசியல் சாசனம் என்னுடைய ஆன்மாவியே தகர்த்து இருக்கக்கூடிய வகையில் இந்தியாவினுடைய மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர் ஜனாதிபதி அவர்கள் அவர் ஒரு மசோதாவுக்கு உடனடியாகவும் அனுமதி அளிக்கலாம் பல்வேறு கோணங்களிலே அதை அணுகி அதுக்கு வந்து நிறுத்தி வைக்கலாம் அல்லது நிராகரிக்கலாம் உதாரணத்துக்கு ஒரு சட்டமன்றத்தில் ஒரு தனிநாடு தமிழ்நாடு தனிநாடாக அவர்கள் டிக்ளேர் பண்ணி பிரகடனப்படுத்தி அதை ஆளுநருக்கு அனுப்பி ஆளுநரை மறுத்து இரண்டாவது முறையும் அதை நிறைவேற்றி அனுப்பினால் ஆளுநர் வந்து அதை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பார் வைப்பதாக வைத்துக்கொள்வோம் ஜனாதிபதியும் அதற்கு வந்து பதில் சொல்லவில்லை என்று சொன்னால் முடியாக அது தன்னாடாக அறிவிக்கப்பட்டது வந்து செல்லுபடியாகும் என்று இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பினுடைய அடிப்பில் போனால் இந்தியா இந்தியாவாக இருக்க முடியுமா எனவே தான் இந்த தீர்ப்பு இந்தியாவினுடைய அற அடிப்படைக்கே முரணாக அமைந்திருக்கிறது என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அவர்கள் பதினான்கு கேள்விகளை எழுப்பி இப்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் அவர் சார்பாக வந்து வழக்கு தொடக்கப்பட்டிருக்கிறது அது நியாயமானது திமுக அதுக்குள்ளே அலறாங்க இவங்க ஒரு குட்டி ஒரு பஞ்சாயத்து அளவுக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டு நீங்கள் வந்து இந்திய அரசியல் ஜனாதி உங்கள் உனக்கு ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன உரிமை இருக்குதோ அதே போல் எல்லோருக்கும் உரிமை இருக்குது இந்தியாவினுடைய ஜனாதிபதியனுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் அவருடைய அதிகாரத்தை தலையிடக்கூடிய வகையில் ஒரு இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த தீர்ப்பு தான் வெச்சப்பட்டம் என்று சொன்னால் எவ்வளோ பைத்தியகார்த்தனம் அது ஆனால் ஸ்டாலின் குறிக்கிறார் வெடிக்கிறார் இதையும் எதிர்த்து போராட்டணும் இப்போ நாங்கள் என்ன முடிவு எடுத்துக்கிறோம்னா இந்த அம்மாதமன் ஒருவேளை வந்து இம்ப்ளீட் ஆச்சுன்னா புதிய தமிழகம் கட்சியின் சார்பாகவும் ஜனாதிபதி அவர்களுக்கு அவர் அவர்களுக்கு வந்து கால க நிர்ணய காலக்கெடுவை வந்து உச்ச நீதிமன்றங்கள் நிர்ணயிக்க முடியாது அப்படி நிர்ணயித்த தவறு அதை ரத்து செய்யப்பட வேண்டும் இது வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் அரசியல் சாசன பெஞ்சு பதிமூணு பேரோ பதினஞ்சு பேர் கொண்ட ஒரு பெஞ்சை அமைச்சு தான் போன்ற விஷயங்கள் ஆய்வு செய்யணும் அது வரையிலும் கூட அந்த இரண்டு நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு வந்து நிறுத்தி வைக்கப்படணும் ரத்து செய்ய வேண்டும் என்று வந்து நாங்களும் வந்து இந்த வழக்கில் ஒரு பா பார்ட்டியாக ஒரு பெட்டிஷனாக சேருவது கூட புதிய தமிழ்நாடு கட்சியின் சார்பாக வந்து முடிவு செய்திருக்கிறோம் எனவே வந்து தமிழ்நாடு வந்து அவர் மத்திய அரசை சாடுறாங்க ஜனாபதியை சாடுறாங்க அப்போ இவங்களுடைய நோக்கம் என்ன இவர்கள் நினைத்ததெல்லாம் தீர்ப்பாக வழங்க கிடைக்கும்னு சொன்னால் அது என்ன அகங்காரமான போக்கு ஜனநாயகத்தில் இவங்க ஒரு நீதிபதிக்கு தீர்ப்பு வாங்கிக்கிறாங்க அதை எடுத்து ஜனாதிபதி அவர்கள் பதினான்கு கேள்விகளை கேட்டு போய்க்கிறாங்க பொறுமையாக இருக்கணும் நீ சட்டத்து மேல் நம்பிக்கை இருக்கிறது இந்திய அரசு சாசனத்தை உண்மையை மறுக்கக்கூடியவங்கன்னா நீங்கள் வந்து அது பொறுமையாக இருக்கணும் பார்க்கலாம் ஜனாதிபதி பதினான்கு கேள்விகளை கேட்டு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து வழக்கை தொடுத்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றம் நிச்சயமாக ஒரு நீதிபதியால் விசாரிக்க முடியாது இது மிகப்பெரிய லார்ஜர் பெஞ்சு இந்தியாவில் இதுவரிலும் அமையாத அளவுக்கு மிகப்பெரிய லார்ஜர் பெஞ்சு தான் அது கே இது விசாரிச்சாகணும் அதுபோன்ற ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும் அதில் நாமும் வந்து வழக்க ஒரு அந்த நம்முடைய வழக்கை இணைத்துக்கொண்டு நாம் வாதாடும் முடிந்தால் நானே கூட அதில் வாதாடுவதற்கு வந்து முடிவு செய்திருக்கிறேன்